வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். ஒரு பாடல் வீட்டில் இருந்தால் பணமழை பொழியும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த பாடல் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு வரும். மற்ற சேனல்களில் சொல்வது போல இந்த பொருளை நீங்கள் உங்களுடைய பணம் வைக்கும் இடத்தில் வைத்து கொண்டால் பணம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிவிடலாம். உலக பணக்காரர் வரிசையில் முதலிடம் வந்து விடுவீர்கள். இப்படிலாம் சொல்லி உங்களை ஏமாற்றப் போவதில்லை. இந்த பாடல் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடலை எழுதியவர் சாதாரண ஒரு மனிதர் கிடையாது, அகத்தியர் எழுதியிருக்கின்றார். அகத்தியர் தந்திருக்கின்ற இந்த பாடல் உங்கள் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக பண வரவு வரும் அப்படின்னு அகத்திய முனிவரே சொல்லியிருக்கின்றார். அவர் எழுதிய இந்த பாடல் உங்கள் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய தரித்திர நிலை மாறும். சாப்பாடு மட்டும்தான் ஒரு மனிதன் வேண்டாம் போதும் அப்படின்னு சொல்ல முடியும். பணத்தை யாருமே வேண்டாம், இவ்வளோ கொடுத்தாச்சு எனக்கு சாமி போதும், இதுக்கப்புறம் பணம் வேண்டாம் என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட பண வரவை தரக்கூடிய இந்த பாடல் உங்கள் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக பண வரவு வரும் என்று கும்பமுனி அகத்தியர் அருளியது இந்த லக்ஷ்மி தோத்திரம் என்ற பாடல். இந்த பாடலை எழுதியிருக்கின்ற அகத்திய முனிவர் இந்த பாடலின் கடைசி வரிகளில் இதனுடைய முக்கியத்துவத்தை அழகாக எழுதியிருக்கின்றார். இத்துதியை நவின்றோர் யாரும் பொன்றலரும் பெருகும் போகம் நுகர்ந்திடுவர். ஈங்கிதனை பொறித்த ஏடு மன்றல் மனை அகத்திருப்பின் வறுமை தரு தவ்வை அவன் மறுவல் செய்யான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த செய்யுளின் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஏடு எந்த வீட்டில் இருக்கின்றதோ பாருங்க, பொறித்த ஏடு மன்றல் மனை அகத்திருப்பின், எந்த வீட்டிற்குள் இந்த பாடல் எழுதப்பட்ட நூல் இருக்கின்றதோ அந்த வீட்டில் தவ்வை அவன் மறுவல் செய்யாள் அப்படின்னா தவ்வை என்பவள் மூதேவி, வறுமையை தரமாட்டாள். மூதேவி வந்தால் ஒரு வீடு விளங்காது என்பது அனைவருக்குமே தெரிந்தது. இந்த பாடல் வரிகள் எந்த வீட்டில் இருக்கின்றதோ அந்த வீட்டில் தவ்வை வரமாட்டாள். அதுதான் இந்த பாடலுடைய பொருள்.
இந்த பாடலை நீங்கள் உங்கள் கைப்பட எழுதி வீட்டில் வையுங்கள். உங்கள் வீட்டில் எந்த இடத்தில் நீங்கள் பணம் வைத்து புழங்குகின்றீர்களோ, இப்போலாம் எல்லாருமே ஆன்லைன் மூலமாகத்தான் பணத்தை செலவு செய்கின்றோம், வாங்குகிறோம். அது ஒரு புறம் இருந்தாலும் வீட்டில் கொஞ்சமாவது நாம் பணம் வைத்து எடுப்போம் அல்லவா? அந்த இடத்தில் இந்த பாடலை வைத்திருங்கள். உங்களுக்கு பண வரவை தரக்கூடிய இந்த பாடல் பணம் வைக்கும் இடத்தில் தான் இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர நாள், மகாலட்சுமியினுடைய நாள். இந்த நாளில் இந்த பாடல் வரிகளை, தமிழ் பாடலை நீங்கள் பூஜை அறையில் படியுங்கள். இதுவும் பண வரவை உங்களுக்கு அதிகப்படுத்தி தருகின்ற ஒரு பாடல். அதனால் வெள்ளிக்கிழமைகளில் இந்த பாடலை நீங்கள் உச்சரிப்பது உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சியத்தை தரும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், நீங்கள் இந்த பாடலை கைப்பட எழுதி உங்களுடைய வீட்டில் வைத்திருக்கின்றீர்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இந்த பாடலை நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதி எங்களுடைய கைப்பட எழுதி நாங்கள் வீட்டில் வைத்திருக்கின்றோம். இந்த பாடலுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொண்ட பிறகுதான் உங்களுடன் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த சேனலின் வழியாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றோம்.
இந்த பாடல் நாங்கள் ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதின பாடல்னு தெரியும் உங்களுக்கு. அந்த பேப்பர்லாம் எப்படி மடிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பாடல் என்னுடைய கைப்பட நான் எழுதி வைத்திருக்கின்றேன்.
நீங்களும் இந்த பாடலை எழுதி உங்களுடைய வீட்டில் வையுங்கள். நிச்சயமாக பணவரவை தரும். இந்த பாடலுடைய அடிகள் செய்யுளை நாங்கள் திரையில் காண்பிக்கின்றோம். இந்த செய்யுள் வரிகளை பார்த்து நீங்களும் எழுதி உங்களுடைய வீட்டில் வையுங்கள். நிச்சயமாக பண வரவை தரக்கூடிய இந்த பாடல் இருக்கின்ற இடத்தில் மகாலட்சுமி இருப்பாள் என்பது உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.